ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீஷோலேருந்து ஸ்டாண்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது என் பையன்தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கான், நான் தான் கேமரா பிடிச்சிட்ருக்கேன். நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன் ஸ்டாண்டு. இதை நம்ம தான் அசம்பிள் பண்ணணுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவனால் பிரிக்கவே முடியல, பயமாக வேற இருக்குது கீழே போட்டுருவோமோன்னு. ஆனால் அவன் தான் ஹேண்டில் பண்ண ஃபுல்லாக நானே பிரிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டான். இடையில என் பையன் வேறு கிராஸ் டாக் விட்டுட்டு இருக்கான். அசம்பிள் பண்ணுறோம். அப்புறம் சாரா நம்மனா சரிப்பட்டு வராதுன்னு கேமராவை மாற்றிக்கிட்டோம். நான் போயிட்டேன். எனக்குமே கஷ்டமாக தான் இருந்துச்சு. நல்லா பேக் பண்ணியிருக்காங்க சூப்பராக, அசைக்க முடியல அப்படின்ற மாதிரி அவ்வளோ பேப்பர் ரோல் ரோல் பண்ணியிருக்காங்க. எனக்குமே கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் என்னென்னமோ பண்ணி தான் அப்புறம் பிரித்தோம். இந்த ஸ்க்ரூலாம் கொடுத்துட்டாங்க, நம்மளே அசம்பிள் பண்ணிக்கிற மாதிரி. நான் மிட் நைட்டில் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். தம்பி பக்கத்தில் தூங்கிட்டுருக்கான், அதனால தான் இப்படி பேசிகிட்ருக்கேன். அசம்பிள் பண்ணிட்டு வந்த வீடியோ நல்லாயிருக்கு. லேசாக ஷேக் ஆகுது. இதோட ப்ரைஸ் வந்து அறநூற்றி பன்னெண்டு ரூபா. ஆனால் நான் ஆஃபர் டைமில் அந்த காயின்லாம் கொடுப்பாங்களே, அதை வச்சு ஐநூற்றி எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஆனால் கொஞ்சம் ஆடிட்டு தான் இருக்குது.